அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவதக் கஷேத்திர பவிஷ்யகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் க்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவதேத்தே பால ஸ்ரீ அபயகோஷா சுவாமி தீங்கர பரமஜன தேவாய நம கிரீ புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு ஹராவதேத்தே பவிஷியகால அபயகோஷா தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கீப பூர்வமந்திர மேரு ஹைராவக் கஷ் பவிஷியகால அபயகோஷ ஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீங புஷராத்தீபூர்வமிரேரு ஹைராவக் கஷ் பவிஷியகால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் பூர்வ மந்திரமேரு ஐராவத கஷ்ய பயஷியல அபயோஷீர் பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திர மேரு ஐராவத கஷ்யவிஷய ஸ்ரீ அபயோஷ்நாத்மீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திர மேரு ஐராவ கஷ்யஷ் கால ஸ்ரீ அபயோஷீர் பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு ஹராவதக் கஷ்யகாலயோஷநாத்மீ தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் க்ரீம் புஷ்கீப பூர்வமந்திர மேரு ఐరావత క్షేత్ర భవిష్యకాలు శ్రీ అభయ గోష్నాథ స్వామి తీర్థంకర పరమజనదేవాయ నమో నమగ